அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிற்கலாம், அரசியல் உன்னை விட்டு ஒருபோதும் விலகாது. அரிஸ்டாட்டில். அரசியல் வேண்டாம் என்று நீ உனக்கான அரசியலை நீ செய்யாது விலகினால் நீ எவனை அருவருக்கிறியோ அவனுடைய ஆட்சியின் கீழே வாழ நேரிடும். பிளாட்டோ. வெளியேற்றிட்டான். ஆசிரியர்கள் பேசக்கூடாது, மாணவர்கள் பேசக்கூடாது அரசியல். ஆனால் சினிமா பேசலாம், திரைப்படத்தை பேசலாம். எப்படி எப்படி மாறிடுச்சு பாரு. திரைப்படத்தை பேசலாம் என்று அனுமதித்த பிறகு கல்லூரி விழாவா திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள். பட்டமளிப்பு விழாவா நடிகர்கள், நடிகைகள். கல்வி சிறந்த தமிழ்நாடா நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்கள். நேற்று கூட 1000 ரூபாய் பெண்களுக்கு, விடுபட்ட பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறதா நடிகர்கள், இயக்குநர்கள். சினிமாவை ஒரு வெரி பிக் ரிலீஜனாக மாற்றியவர்கள் திராவிட ஆட்சியாளர்கள். அதனால் என்ன நிகழ்ந்தது? இறை வழிபாட்டை விமர்சித்த இவர்கள் திரை வழிபாட்டை போற்றினார்கள். கடவுள் வழிபாட்டை விடவும் கதாநாயக வழிபாடு மேம்பட்டது என்று கட்டமைத்தார்கள். விளைவு, நல்லகண்ணை மறந்துவிட்டு நடிகனை நாடாள அழைக்குது தமிழ் சமூகம். கலைகளை போற்றுவது, கலைஞரை காப்பது நமது கடமை. ஆனால் நடிப்பது மட்டுமே நாடையாள தகுதி என்று எண்ணுவது அறிவிழந்த மடமை.
பள்ளி கல்லூரிகளில் அரசியல் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு நிலைமையாகிருச்சு. ஆனால் சினிமா பற்றி பேசலாம், சினிமா நடிகர்கள் வரலாம் போகலாம் அப்படின்ற ஒரு நிலைமையாகிருச்சு. பள்ளி கல்லூரிகளில் ஏதாவது விழா நடத்தும் போது சினிமாக்காரங்களை கூப்பிட்டு அவங்கள பேச வச்சு அவங்கள கௌரவிக்கிறாங்களே தவிர அரசியலை பற்றி பேசவே கூடாது அப்படின்ற ஒரு நிலைமை தான் தற்போது ஆகிருச்சு. இந்த திராவிட இயக்கங்கள் தான் தற்போது இந்த தமிழ் சமூகத்தை இப்படி மாற்றி வச்சிருக்கு. இறை வழிபாட்டை வேணாம் அப்படின்னு சொன்ன திராவிட இயக்கங்கள் தற்போது திரை வழிபாட்டை தமிழகத்தில் போற்றி வந்துகிட்டு இருக்கு. இதன் விளைவா தான் நல்ல கண்ணு அப்படின்ற ஒரு நல்ல மனுஷனை மறந்துட்டு திரையில இருக்க ஒருத்தரை நாடால வர சொல்லுது இந்த தமிழ் சமூகம் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.